Good morning, praise Lord, welcome to this video. நீ போய் நீ பாவம் செய்யாதே, அந்த மாதிரியான சத்தங்கள் மெல்ல ஓய்ந்து விட்டன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாஸ்டர் சொல்லிகிட்டே இருப்பார். இல்லை யாருமே சொல்கிறதே இல்லை. இந்த இந்த கோபம், பொறாமை, மாம்ச இச்சை, அதுக்கெல்லாம் வந்து நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அல்லது பழைய மனுஷன் வந்து மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை ஆகியவற்றிலேருந்து நம்ம தப்பிச்சு தான் நம்ம ஞானஸ்நானம் எடுத்து நம்ம வெளியே வரோம். அந்த பழைய மனுஷன் நம்மளை தொடர்ந்து வ வருவானாம். அவனுக்கு நம்ம இடம் கொடுத்தா இந்த மூன்று இதில் வந்து திரும்ப நம்மளை வந்து கட்டிடுவானோ, அடிமையாக விட் விட்டுடுவானோ. ஸோ அந்த மாதிரி நிலைமைகள்லாம் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. விடுதலையான நிலைமை என்ன, திரும்பவும் அந்த மாதிரியான காரியங்களை நம்ம ஜெயிக்கப்பட்டு கட்டப்பட்ட நிலைமை என்ன, அப்படியெல்லாம் கர்த்தர் எனக்கு ஒரு கோடி காட்டியிருக்காரு அப்படின்னு வைங்க. ஸோ இதில் தப்பிச்சு நான் வெளியே வந்து இவ்வளோ காலங்கள் நான் சபையில் கர்த்தர் என்னை பயன்படுத்தி வராரு. ஏன்னாக்கா வந்து அப்படி மாம்சத்தின் இச்சைக்கு நான் அதில் சிக்குண்டு நான் ஜெயிக்கப்பட்டால் கண்டிப்பாக வந்து செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் அதில் நம்ம சிக்கிடுவோம். அது ஒன்று, அது எக்ஸ்ட்ரீம் பாசிபிலிட்டி. ரெண்டாவது, கர்த்தருக்கு விரோதமாக நான் பாவம் செய்யும் பட்சத்தில் தினசரி கிடைக்கக்கூடிய கர்த்தருடைய கிருபை, பலன், ஞானம் அது வந்து எனக்கு கிடைக்காம போயிடும். நான் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறதுனால தான் காலையில் எழுந்து இந்த புதிய ஆடைகளை நான் உடுத்தி கொண்டு, எளிமையான ஆடையாக இருந்தால் கூட கர்த்தர் எனக்கு இதை நேற்றைய தினத்தில் தந்தார். நான் புதிய ஆடைகளை அணிந்து கொண்டு காலை ஆகாரங்களை கர்த்தர் திட்டம் பண்ணி என்னுடைய வேலைகள், தினசரி வேலைகளை செய்ய முடியுது அப்படின்னா அது அந்த கர்த்தருடைய பெரிதான கிருபை. ஸோ அப்படி இல்லாமல் ஒரு குடும்பத்தில் நாலு மனைவி இருக்காங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக சமாதானம் இல்லாத சூழ்நிலைகள் நம்ம எதிர்பார்க்கலாம். அல்லது யாருக்குமே தெரியாது எப்படி அப்படி சொல்லி நான் இன்னொரு குடும்பத்தோட துன்மார்க்கமான ஒரு உறவுகளில் நான் இருந்தாலும் அது யாருக்குமே தெரியாதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. அதை பார்க்கறதுக்கு தான் ஊரே வந்து கூடும்.
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் எதிரிகள் இருக்கிறாங்க. அதுலேருந்து நம்ம ஊர் கண்ணுலேருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. சும்மா இருந்தாலுமே ஊர் ஊர் வாயை மூடவே முடியாது. நம்முடைய உலை வாயை தான் நம்ம மூட முடியுமே ஒழிய ஊர் வாயை நம்ம மூடவே முடியாது. அதனால் இந்த மாதிரியான சமாதானமற்ற சூழ்நிலைகள் அதில் போய் நம்ம சிக்கிடுவோம். ஒரே நிமிஷத்தில் நம்ம சிக்கிடுவோம். நான் அப்படி எந்த பாவமுமே அதில் சிக்கக்கூடாதுன்னு நான் எவ்வளோ எச்சரிக்கையாக இருந்தால் கூட அக்கம் பக்கத்தவர், குடும்பத்தவர் நிறைய பேர் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸாக என்னை பற்றி மோசமான துர்ச்செய்தியை தான் பரப்பி வராங்க. அவன் வந்து மறதிக்காரி, டிவி சீரியலில் கூட காட்டுறாங்க பாருங்க, லக்ஷ்மி மருமகள் எல்லாத்துலேயும் வந்து அதில் தெளிவாக காட்டுறாங்க. ஒரு மருமகளை பிடிக்கலன்னா மறதிக்காரி, அவளை சம்பள பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஆட்டம் காட்டணும், அவளை பைத்தியம் பிடிச்சி பைத்தியம்னே சொல்லி வந்து கேரளாவில் கொண்டு போய் விடணும், அந்த மாதிரி ஒரு சி கயல்ன்ற சீரியலில் வருது. தலையில் ஓங்கி கட்டையால் அடித்து கேரளாவில் கொண்டு போய் அந்த பையனை விட்டுட்டாங்க. அதுமாரி பாமுள்ள ஜாதின்னு ஒன்று இருக்குது, பரிசுத்த ஜாதின்னு ஒன்று இருக்குது. நம்ம எந்த ஜாதியில் இருக்க போகிறோம்? சமாதானத்தை விரும்புகிறோமா, இல்லை கட்டப்பட்ட அடிமைத்தனத்தின் நிலைமையில் அதை விரும்புகிறோமாங்கிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை கூட பல காலம் ஏமாற்றலாம். ஆனால் எல்லோரையும் எப்போவுமே ஏமாற்ற முடியாது. மேலும் கர்த்தரை எப்பயுமே ஏமாற்ற முடியாது. இதுதான் நான் வந்து என்னுடைய சிறு வயதிலேருந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்கள். இதில் வந்து என்னை ஏன் என்னுடைய தாத்தா வந்து இதில் இது மாதிரி இதில் ஒரு நேர்ந்து விட்ட மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த சிறுவயதில் வந்து ஒரு வீட்டில் போயிட்டு தாத்தா வந்து அங்கே போய் கை மாற்றா ஒரு பத்து ரூபா வாங்கிட்டு வா, பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு வா அப்படின்ட்டு சொல்வார். சில சமயம் நான் சில செஞ்சுருக்கேன், சில சமயம் வந்து முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னாக்கா வேறு சிலர் வந்து என்னை எச்சரித்தாங்க, இதுமாரி உங்கள் தாத்தா அதுமாரி தொடர்ந்து செஞ்சாக்கா அப்போல்லாம் வந்து வீடு ஒரு வீடை வந்து நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிடலாம். ஸோ அந்த வ வட்டிக்கு வட்டி போட்டு ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா அப்படி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டை வந்து அவங்க எழுதி வாங்கிடுவாங்க, அதனால் நீ இதை செய்யாத அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் தாத்தா கிட்ட அந்த பழிபாவம் எனக்கு வரக்கூடாது, நான் சிறுமியாக இருந்தால் கூட அது அப்படியெல்லாம் நான் ரொம்ப வயசாக நான் பேசியிருக்கேன். கண்டிப்பாக நான் செய்யவே மாட்டேன் தாத்தா, அந்த இந்த நம்ம வீடே போயிடும், அதனால் நீங்கள் வந்து அது மாதிரி ஒரு காரியத்தை நான் செய்ய மாட்டேன். ஏன்னா அவங்க அவங்க உலக மனுஷர், அவங்க அவங்களுக்கு வந்து அந்த வீட்டின் மேலேயும் அந்த மாதிரி தான் அவங்களுக்கு கண்ணு இருக்குமே தவிர நம்மளை போல் தேவன் மேலேயோ இல்லை பரிசுத்த ஜீவியத்தின் மேலேயோ அவங்களுக்கு கண்ணு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அதை ஒரு சோதனையாக தான் எனக்கு வச்சுருக்காரு. நான் அதை சோதனையில் ஜெயித்ததுனால இவ்வளோ பெரிய சோதனைக்கும் என்னை உட்படுத்தி தாத்தா சோதித்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கார் போல் தெரியுது. ஸோ சோதித்தாலும் கர்த்தர் என்னை இவ்வளோ தூரம் கிருபையாக என்னை வழிநடத்தி தூதர் பாதுகாவலோடு என்னை வச்சுருக்காரு. இதை நான் சாட்சியாக நான் சொல்ல விரும்புகிறேன்.